ஒரு பருக்கை யாரும் மிச்சம் வைக்க போறது இல்ல, அப்படியே காலியாக போகுது பாருங்க. சாப்பிடும்போது நிறைய தண்ணி குடிக்காதீங்க, அப்புறம் நிறைய சாப்பிட முடியாது. நல்லா இருக்குங்களா? என் சமையல் ஒரு தடவை சாப்பிட்டா போதும்.
ஏன் திரும்ப சாப்பிடுறதுக்கு ஆள் உயிரோட இருக்க மாட்டாங்களா?
My God, காரம் காரம்.
எப்பா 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 எப்பா, அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது. நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்காதப்பா, அப்புறம் உனக்கு தான் வயிறு வலிக்கும். நான் வெளில போய் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன்.
முத்து, யாருக்கும் சாப்பாடு செட் ஆகல போல இருக்கு, எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துரு. ஏன்னா உன்னோட சமையல் எல்லாருமே இப்ப எல்லாத்துக்கும் புரியும்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, இது நல்லாதான் இருக்கு. எனக்கு பொங்கல் ஜீரணம் ஆகாது, நீங்க சாப்பாடே வாங்கிட்டு வர சொல்லிடுங்க. ஏ ரோகிணி, முதல்ல இவளை கிச்சனுக்குள்ள விடாத. இவ செய்யறதெல்லாம் காரத்தை அள்ளி போட்டு தான் செய்வா போல இருக்கா. இவ செய்யறத சாப்பிட்டா 4 நாள்ல எனக்கு அல்சர் வந்துரும்.
எனக்கு என்னமோ பார்லர் அம்மா அதுக்கு தான் பிளான் போட்டு கூப்பிட்டு வந்திருக்குதோன்னு தோணுது. இப்பதான் என் பொண்டாட்டியோட அருமை உங்களுக்கு எல்லாம் தெரியுது.
எப்பவுமே ஒருத்தர் பக்கத்துல இருக்கும்போது அவங்க அருமை பெருமை எல்லாம் தெரியாது, அவங்க இல்லாதப்பதான் தெரியும்.
கரெக்டா சொன்னப்பா.
டேய், முதல்ல உனக்கு தான் பொருந்தும்.
என்ன செல்வம், காரு புதுசா இருக்கு?
தெரிஞ்ச கஸ்டமர் ஒருத்தர் அவர் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்காரு. இந்த காரை சீரா கொடுக்க போறாரு. பூ டெக்கரேஷன் பண்ணி எடுத்துட்டு வர சொல்லி என்கிட்ட கொடுத்தாரு. டெக்கரேஷன் பண்ற ஆளுங்க இங்க வர்றாங்க. முத்துவோட ஒய்ஃப் தான். அவங்க அவங்க டீமோட வந்து பண்ணி கொடுக்கறேன்னு சொல்லிருக்காங்க.
அக்கா, உங்களதான்க்கா. சாப்பிட்டீங்களா அக்கா?
செல்வம், நான் சாப்பிட்டேன்டா, நீ சாப்பிட்டியா?
என்னடா?
அக்கா, நானும் சாப்பிட்டேன்க்கா. ஏன் முகமே வாட்டமா இருக்கு?
டேய் செல்வம், என் முகத்துக்கு என்னடா, நல்லா தான்டா இருக்கேன்.
என்ன பார்க்காம என்கிட்ட பேசாம டல்லாயிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
செல்வம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லா ஜாலியா இருக்கிறேன்.
டேய் முத்து, வாசம் வந்திருக்காடா.
ஹாய், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஹலோ சிஸ்டர், நீங்களும் இங்க தான் இருக்கீங்களா? கொஞ்சம் இங்க வாங்க. முத்து, ரெண்டு பேரும் இப்படி சேர்ந்து நில்லுங்க.
மீனா, எங்க குழந்தைக்கு காது குத்து ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். பத்திரிக்கை வைக்க தான் வந்தோம். வீட்டுக்கு வரலாம்னு நினைச்சோம். நீயும் இங்க தானே இருக்க?
அவசியம் வந்து
கண்டிப்பா வந்துருங்க.
குழந்தையா இருக்கும்போது கூட ஒரு தடவை தான் காது குத்துறாங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தையல் மிஷின்ல ஊசி படபடன்னு குத்துற மாதிரி காதை குத்திட்டு போயிடுறாங்க.
யாரும் யாருக்கும் குத்துறது கிடையாது, அவங்க அவங்க பாக்குற பார்வையில இருக்கு.
சிஸ்டர் கிட்ட பேசி வீட்டுக்கு வர சொல்றா. நீ தானடா அவங்கள வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சொன்ன.
அது நான் சொல்லடா, அன்னைக்கு உள்ள போனவன் சொன்னான். நம்ம தான் சரக்கு போட்டு 1000 சொல்லுவோம்ல, அதுக்காக உடனே போயிடுறதா? வாழ வந்த வீட்டுக்கு யாரும் கூப்பிடாமலே வரலாம், யாரோட அனுமதியும் தேவையில்ல.
வீட்டுக்கு வான்னு சொல்லாம சொல்லுது அண்ணன். அது உன் வீடு, நீ கிளம்பி போயிட்டே இரு. அண்ணன் பாவம், நீ எப்ப வருவன் தான் காத்துக்கிட்டு இருக்கு. அது பேசுறதுல இருந்தே தெரியுது இல்ல.
அப்புறம் ரோகிணி, உன்னோட ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடுச்சா? ஏதோ அவசரம்னு பணம் வாங்கினியே, அது சரியாயிடுச்சா?
சரியாயிடுச்சு ஆண்டி, ரொம்ப thanks aunty.
ஆனா பணம் வாங்கிட்டு போனேன், அதுக்கப்புறம் போனே காணோம். அது எப்பவுமே அப்படித்தாம்மா, பணம் வாங்குற வேலையா இருந்தா அதை முதல்லயே பண்ணிடுவாங்க. பணம் திருப்பி குடுக்கறதா இருந்தா மத்த வேலையெல்லாம் பாப்பாங்க. குடுக்கறத பத்தி யோசிக்க மாட்டாங்கல்ல. அந்த பணத்தை எப்ப தர ஐடியால இருக்க?
ஆண்டி, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
முதல்ல பணம் வேணும்னு கேட்ட, இப்ப டைம் கேக்குற. நீ ஒரு ஹெல்ப் கேட்டப்ப நான் பண்ணல. எனக்கு நீ இப்ப ஒரு விஷயம் பண்ணணும். மாப்பிள்ள ரவி வேலை செய்யற ஹோட்டலுக்கு போகணும். அந்த ஓனர் பொண்ணு இருக்கால, அவகிட்ட மாப்பிள்ள வேலை பாக்குறது எனக்கு பிடிக்கல. அவ வேற ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு இருக்கா. மாப்பிள்ளைய அந்த ஹோட்டலை விட்டு அனுப்ப மாட்டேங்கிறா. மாப்பிள்ளையும் ஸ்ருதி ஆரம்பிக்க போற ஹோட்டலுக்கு வர மாட்டேன்னு சொல்றாரு. மாப்பிள்ளை மேல சந்தேகம் இல்ல, ஆனா அந்த பொண்ணு என்ன ஐடியால இருக்கான்னு தெரியல. அதுக்குதான் உன்னை அங்க போக சொல்றேன். அங்க போய் அவ மாப்பிள்ளைய பத்தி என்ன நினைக்கிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லணும். மாப்பிள்ளை மேல அவளுக்கு ஏதாவது விருப்பம் இருக்கா, இல்ல அவங்களுக்குள்ள வேற ஏதாவது இருக்கான்னு நீ தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்பெல்லாம் யாரையும் நம்ப முடியறது இல்ல. எனக்காக நான் சொன்னதை நீ செய்.
எனக்கு அந்த பொண்ணு கூட அவ்வளவா பழக்கம் இல்ல.
என் குடும்பத்து கூட இருந்தா உனக்கு அவ்வளவா பழக்கம் இல்ல. ஏன் உனக்கு 2 லட்சம் தேவைப்படும் போது நீ வந்து கேட்ட இல்ல, அப்படித்தான் இதுவும்.
ஆண்டி, கேஷா கார்டா?
ரெண்டும் இல்ல, நீ கொடுக்க வேண்டிய பணத்துல கழிச்சுக்கோ.